ஒரு ஊர்ல ஒரு முனிவர் இருந்தாராம். அவர் கடுமையான தவம் செஞ்சு நிறைய வரங்கள் பெற்று இருந்தாராம். அவர் ஒரு முறை சிவாலயம் சென்று சிவனை வழிபட வேண்டும் என்று எண்ணி புறப்பட்டாராம். அவர் சிவாலயம் செல்ல பல ஊர்களை கடக்க வேண்டி இருந்ததாம். அவர் சிவனை தரிசிக்க நடக்க ஆரம்பித்தாராம். அவர் ஒரு ஊரை கடக்கும்போது நடுப்பகல் நேரமாக இருந்ததாம். சூரியன் அவ்வூரை சுட்டரித்து கொண்டு இருந்ததாம். வெகு தூரம் நடந்து வந்த முனிவருக்கு தண்ணீர் தாகம் அதிகம் எடுத்ததாம். அதோடு களைப்பும் நிறைய இருக்கவே அவ்வூரின் நடுவே இருந்த ஒரு அரச மரத்தடியில் வந்து உட்கார்ந்தாராம் முனிவர். நடுப்பகலாக இருந்தாலும் அவ்வூர் மக்கள் சுறுசுறுப்பாக இயங்கிக் கொண்டிருந்தார்களாம். முனிவர் அம்மரத்தடியில் வந்து அமர்ந்து வெகு நேரமாகியும் யாரும் கண்டுகொள்ளவே இல்லையாம். அப்போது முனிவருக்கு அதிக கோபம் வந்ததாம். நான் தண்ணீர் தாகத்தோடு வந்து அமர்ந்து வெகு நேரமாகியும் இந்த ஊர் மக்கள் யாரும் என்னை என்னவென்று கூட கேட்காததால் இந்த ஊருக்கு பத்து ஆண்டுகள் மழையே பெய்யாமல் போக கடவுது என்று சாபம் விட்டுவிட்டாராம். முனிவரின் சாபம் விடும் சத்தம் கேட்டதும் நிறைய மக்கள் என்ன முனிவரே என்று கேட்க, தவித்த வாய்க்கு தண்ணீர் கூட கொடுக்காத இந்த ஊருக்கு பத்து ஆண்டுகள் மழையே பெய்யாது என்று கூறினாராம் முனிவர். மக்கள் அனைவரும் பொறுத்து அருளுங்கள் முனிவரே என்று கேட்டும் முனிவர் கோபத்துடனே அவ்வூரிலிருந்து சென்று விட்டாராம். அவர் சென்றதும் அவ்வூருக்கு மழையே பெய்யாமல் போனதாம். அவ்வூர் மக்கள் விவசாயம் செய்வதை நிறுத்திவிட்டார்களாம். ஆடு மாடுகள் கூட தண்ணீர் இல்லாமல் சோர்ந்து இறந்து போனதாம். அவ்வூரின் பெரும்பாலான மக்கள் வெளியூருக்கு பிழைப்பு தேடி சென்று விட்டார்களாம். அந்த ஊரில் இருந்த மீதி சிலரும் தண்ணீர் எடுக்க பக்கத்து ஊர்களுக்கு செல்ல வேண்டி இருந்ததாம். அவர்கள் விவசாயம் தவிர வேறு கைத்தொழில்கள் செய்து பிழைத்து வந்தார்களாம். இப்படி இருக்க அவ்வூரின் ஒரே ஒரு விவசாயி மட்டும் தினமும் வயலுக்கு சென்று உழுதுவிட்டு வந்தாராம். மக்கள் அனைவரும் அவரிடம் பத்து ஆண்டுகள் மழையே பெய்யாதே, பின் ஏன் தினமும் வயலில் சென்று உழுது கொண்டு இருக்கிறீர்கள் என்று கேட்க, பத்து ஆண்டுகளுக்கு வயலில் உழாமலே இருந்தால் பத்து ஆண்டுகள் கழித்து எப்படி உழுவது என்று நமக்கு தெரியாமல் போய்விடும். விவசாயம்தான் எனக்கு தெய்வம், அதனால் மழை வராவிட்டாலும் உழுது கொண்டே இருப்பேன் என்று சொன்னாராம் அந்த விவசாயி. வருண பகவான் சங்கை எடுத்து ஊதினால்தான் மழை பெய்யும் என்றிருக்க, முனிவரின் சாபத்தால் பத்து ஆண்டுகள் சங்கை ஊத வேண்டியதில்லை என வருண பகவான் சங்கை ஓரமாக வைத்து விட்டாராம். அவர் இப்போது விவசாயி பத்து ஆண்டுகள் நிலத்தில் உழாமல் இருந்தால் உழுதல் மறந்துவிடும் என்று கூறியதை கேட்டு நாமும் சங்கை பத்து ஆண்டுகள் ஊதாமல் இருந்தால் சங்கை எப்படி ஊதுவது என்று நமக்கு தெரியாமல் போய்விடுமோ என சங்கை எடுத்து ஊதி பார்த்தாராம். மழை கொட்டோ கொட்டென்று கொட்டியதாம். தினமும் வயலுக்கு சென்று வயலை உழுத விவசாயி தன் நிலத்தில் மறுநாளே விதைகளை விதைத்தாராம். நல்ல மகசூல் கிடைத்ததாம். மற்றவர்கள் அவரை பார்த்து மலைத்து போனார்களாம். இந்த விவசாயி போல எந்த சூழ்நிலையிலும் நாம் செய்யும் தொழிலை விடாது இருந்தால் நம் வாழ்க்கையில வெற்றி பெறலாம்ங்கிற உண்மையத்தான் இந்த கதை விளக்குது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம சேனல்ல நிறைய நீதி கதைகள், ஆன்மீக கருத்துக்கள், மோட்டிவேஷன் கான்செப்ட்ஸ், ரங்கோலி கோலங்கள், கம்பி கோலங்கள்னு எல்லாம் தனித்தனி பிளேலிஸ்ட்ல இருக்கு. அதையும் பாருங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.